ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to milagai bajji studio channel. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன அப்டேட்டோட வந்திருக்கேன் அப்படின்னா, Surya நடிச்சிருக்க ngk படத்தினுடைய டீசரை வரவேற்கிற விதமாக Surya ரசிகர்கள் ஒரு மாசான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு எழுதியிருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் கேட்டோம், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துடும். நடிகர் Surya வோட நடிப்பில் கடைசியாக வெளியே வந்த படம் பார்த்தீங்கன்னா தானா சேர்ந்த கூட்டம். இந்த படம் Surya வுக்கு ஓரளவுக்கு வெற்றிகரமான படமாகவே அமைஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தானா சேர்ந்த கூட்டத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது தான் ngk ஷூட்டிங். சில பல காரணங்களால ngk ஷூட்டிங் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்ததுனால நம்ம Surya என்ன பண்ணாரு அப்படின்னா, கே வி ஆனந்த் இயக்குற காப்பான் படத்தோட ஷூட்டிங்ல இணைஞ்சிட்டாரு. காப்பான் படத்தில் இருக்க கெட்டப்புக்கும் என்ஜிகேல இருக்க Surya கெட்டப்புக்கும் ரொம்பவே மாற்றங்கள் நிறைய இருந்ததுனால ngk ஷூட்டிங் வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஆனால் ngk படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் குறையவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய டைரக்டர் selvaraghavan அண்ட் Surya இந்த படத்தில் ஒரு பொலிட்டீஷியனாக நடிக்கிறாரு. ஸோ ngk படத்திற்கு Surya ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லார்ட்டுமே எக்ஸ்பெக்டேஷன் நிறையவே இருந்தது. இதுக்கு நடுவில் Surya ஃபேன்ஸ் பல பேர் போய் ngk படக்குழுவினர்கிட்ட எப்போ தான் டீசர் விடுவீங்க, எப்போ தான் படத்தை பற்றினா அடுத்த அப்டேட் வரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் படக்குழு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க. ஃபர்ஸ்ட் லுக்கே பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் என்ஜிகேல இருந்து இப்போதான் டீசர் நவம்பர் பதினாலு, அதாவது லவ்வர்ஸ் டே அன்னைக்கு டீசர் வெளியாகும் அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். இதை வரவேற்கிற விதமா Surya ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ட்விட்டர்ல ரோலிங் ngk teaser month அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி அதை வந்து ட்ரெண்டிங்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ட்ரெண்டிங்க்குனா சாதாரண ட்ரெண்டிங் இல்லைங்க, இந்தியா லெவலில் இப்போ அந்த ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. இதுக்கப்புறம் கே வி ஆனந்த் டைரக்ஷன்ல நடிகர் Surya நடிச்சிருக்க காப்பான் படத்தினுடைய டீசர் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழுவே அறிவிச்சா மட்டும்தான் உண்டு. இது போன்ற மீண்டும் ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறது உங்க ஃப்ரெண்ட் கோகுல். மறக்காம இந்த வீடியோல இருந்து அடுத்த வீடியோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.